வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் மேலே ஒரு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நல்ல சுத்த தமிழ்ல சொல்றேன், என்னென்று திரும்ப சொல்லு. மாறுபடும் அந்த வகையில மேல வந்து பாறை ஊர்தியில தான் கீழ்ப்பகுதி உள் சென்று பார்வையிட இருக்குமோ அல்லது வந்து மருமன் கிடைக்க கொடுத்து வைக்க வேணும்.
இயற்கையா
பச்சை கலர் அடிக்குதா? ஆ வாங்க வாங்க உள்ள வாங்க. இந்த நீரின் நீங்க முதல்ல வந்துட்டீங்களோ? நாங்கள் தற்போது அந்த கீழ்ப்பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது ஒரு குகை ஊடாக. என்ன உணர்றீங்க?
கட்டாயம் போடுங்க.
மெக்க கொடுங்க, மெக்க கொடுங்க, மெக்க கொடுங்க. நல்லா படிக்கிறார் இவர்.
பாட்டு கேட்குறவன் செத்தான்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் சுவிஸ் என்ற பகுதியில வந்து ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கிறது. அந்த நீர்வீழ்ச்சியில வந்து என்னென்ன விடயங்கள் உள்ளுக்கு இருக்கிறது என்பதைத்தான் எனது வலையொலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன்.
எனது வலை ஒளி பதிவை பதிவு செய்த அன்றைய நாள் வந்து நல்லொரு காலநிலையாகவும் இருந்தது. அந்த வகையில் எனது உறவுகளோடு அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து மகிழ வேண்டும் என்று சென்ற வேளை அங்கே பல மக்களையும் அந்த இடத்திலே காணக்கூடியதாக இருந்தது.
Number forty-two.
நாங்கள் உள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த பழமை வாய்ந்த நுழைவாயில் உள்ளாகத்தான் உள்ளே செல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த நுழைவாயிலை பார்ப்போமாக இருந்தால் ஒரு பழமையான நுழைவாயில், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டளவில் தான் இந்த கட்டடமும் கட்டி நிறைவு செய்திருக்கிறார்கள். இங்கே மேலே ஒரு வாசகம் காணப்பட்டது. அந்த வாசகம் வந்து பழமை வாய்ந்த ஒரு லத்தீன் மொழியாகவும் காணப்படுகிறது. இந்த இடத்தில் ஒரு வேறுபட்ட மொழியாக நான் உணர்ந்து கொண்டேன். அந்த வகையில் இந்த மொழியில் என்ன அப்படி எழுதியிருக்கிறது என்பதை அறிய ஆவலாக இருந்தது. மொழிபெயர்த்து பார்த்தபோது கர்த்தாவே எங்களையும் சமாதானத்தில் இருந்து பாதுகாக்க என்ற துணிப்பொருளிலே இந்த வாசகமும் காணப்பட்டிருந்தது.
பகுதியிலே வந்து இங்கே நீர்வீழ்ச்சியை பார்வையிட்டு கண்டுகளிக்கும் மக்களுக்காக இங்கே பெரிய அளவில் ஒரு உணவகத்தையும் இங்கே அமைத்திருக்கிறார்கள்.
கட்டடங்களை பார்க்கும்போது
எப்படி இருக்குது? சிறிய அந்த பழைய கால கட்டடங்கள் மாதிரி தெரியுது, அப்படித்தானே? ஆஹ் பழைய கால கட்டடங்கள். இது வந்து பல ஆண் வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு பழமை. ஆஹ் பாத்தீங்களா, இங்க பாத்தீங்களா, நல்ல சுத்த தமிழ்ல சொல்றான். என்னென்று திரும்ப சொல்லு. பொதுவாக இந்த நாடுகளை பொறுத்தளவில் வந்து காலநிலைகள் மாறுபடும். அந்த வகையில உண்மையில வந்து இன்றைய காலநிலையும் நல்ல காலநிலையை காணக்கூடியதாக இருக்கிறது.
இந்த மேல்பகுதியில் நிற்கிற நாங்கள் வந்து ஒரு பாறை ஊர்தி ஊடாகத்தான் அந்த கீழ்ப்பகுதியில் போய் அந்த நீர்வீழ்ச்சிகளை பார்த்து மகிழலாம். அந்த வகையிலே இந்த பாறை ஊர்தி வசதிகளையும் இங்கே ஏற்படுத்தி கொடுத்ததையும் காணக்கூடியதாக இருக்கிறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நாங்கள் உள் சென்று பார்வையிட வேண்டும் என்று சொன்ன இந்த பகுதி கூடுதலாக வந்து கட்டணம் செலுத்தித்தான் இந்த உட்பகுதியை பார்வையிடுவதற்கு இந்த பகுதியை பயன்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். வந்து கூடுதலாக வந்து அந்த இயலாதவர்கள் போகக்கூடிய வசதியை செய்து, அதாவது வந்து அவர்கள் கட்டணம் செலுத்தித்தான் இந்த பகுதியால் போக வேண்டிய இதையும் இங்கே அமைத்து வச்சுக்கிறார்கள். கட்டணம் செலுத்தக்கூடிய பகுதியை தவிர்த்து கொண்டு கட்டணம் செலுத்தாத பகுதியால நடந்து போய் கொண்டிருக்கிறோம். உண்மையில நல்ல அழகாத்தான் இருக்கு இடங்கள். என்ன சாரி சாரி சாரி.
தனியா இருக்கேன், அந்த மாதிரி இருக்கேன்.
ஆ ம் ம் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
இது வந்து இயற்கையா இருக்குமோ அல்லது வந்து செயற்கையாக?
இயற்கை இயற்கையா தான் இயற்கை தான் இது.
என்ன தம்பி, என்ன கீழால போனீங்க திடீரென்று மேலால மேற்பகுதி
திடீரென்று ஒரு மேலே போகணும்ன்ற ஆசை வந்தது.
ஆசை வந்து விட்டு நானும் அதைத்தான் நினைச்சேன். கீழால நானும் போனான். தற்போது வந்து எனது மருமகன் பா மாமா மேலா மேற்பகுதியால போகலாம் என்று கூட்டிக் கொண்டு போறான். கட்டணம் செலுத்தி மாமாவை மேற்பகுதியால கூட்டிக் கொண்டு போறான். இப்படி ஒரு மருமகன் கிடைக்க கொடுத்து வைக்கணும் தான். உண்மையில மருமகன் நன்றி மருமகனா.
நன்றி நன்றி.
ஓகே ஓகே. இந்த டிக்கெட்டை இதுல பே பண்ணா பச்சை கலர் அடிச்சா தான் உள்ள விடும் போல. ஓகே, பச்சை கலர் அடிக்குதா? ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள தள்ளி கொண்டு வாங்க. ஆஹா, இதுன்ற சத்தம் சரியான வேகம். சத்தத்தை பார்த்த நீங்களோ?
இந்த நீர்வீழ்ச்சி என்பது சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் இங்கே பார்க்கப்படுது. அது மட்டுமில்லை, ஒளிப்பதிவு செய்த வழி ஒரு புகைரதம் வந்து சூரிச்சை நோக்கி போய்க் கொண்டிருப்பதும் என் கண்களை கவர்ந்தது.
இந்த மாநிலத்தில் வாழ்ற மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறதுக்காக சிறந்த முறையில இது வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த நாங்கள் நிற்கிறது வந்து கொஞ்சம் கீழ்ப்பகுதியில நிற்கிறோம். இந்த கீழ்ப்பகுதியில இருந்து இன்னும் கீழ்ப்பகுதிக்கு போவதாக பார்வையிடுவதாக இருந்தால் நாங்கள் அந்த குகை ஊடாக அந்த கீழ்ப்பகுதியையும் பார்க்கிற வசதிகளையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் தற்போது அந்த கீழ்ப்பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது ஒரு குகை ஊடாகத்தான் அந்த கீழ் அடித்தளத்தின் ஊடாக இன்னும் கீழே சென்று அந்த பகுதியை பார்வையிடலாம். எப்படி தம்பி என்ன உணர்றீங்க? குகைக்காலம்
பாருங்க அடிக்க தண்ணிய
ஆமா, ஆக கிட்ட நிக்கிறோம்.
பக்கத்துல.
குரல் வளம் கூட உங்களுக்கு விளங்காம இருக்கலாம். அவ்வளவுக்கு இந்த நீர் வீழ்ச்சின்ற சத்தம் பெரிய ஆழமான சத்தமாக இங்கே காணப்படுகிறது.
இந்த நீர்வீழ்ச்சியின் பரப்பளவை பார்ப்போமாக இருந்தால் நூற்றி ஐம்பது மீட்டர் அகலமும் இருபத்தி மூன்று மீட்டர் உயரமும் கொண்ட உலகிலே மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி என்றும் இங்கு வந்த பலரிடமும் கேட்டு அறிந்து கொண்டேன். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளான நீங்களும் சுவிட்சர்லாந்துக்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தால் இந்த நீர்வீழ்ச்சியையும் சென்று பார்க்க தவறாதீர்கள். பார்ப்பதற்கு ஒரு சிறந்த அழகான ஒரு காட்சியாகவும் இந்த நீர்வீழ்ச்சி காணப்படுகின்றது.
நீர்வீழ்ச்சியை ரசித்து பார்ப்பதற்காக நிறைய மக்களை இங்கே காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டுமில்லை, நாங்கள் நிற்கிற பகுதி வந்து கட்டணம் செலுத்தப்பட செலுத்தி கொஞ்சம் வசதியான ஏற்பாடுகளை செய்து இந்த பகுதி இருக்கு. அதே போல் அங்கால் பகுதி வந்து கட்டணம் செலுத்தாமல் நடந்து சென்று, இதுக்கு நடந்து தான் பெற வேணும். அங்கால் பகுதி கொஞ்சம் என்னன்னு தெரியல, அது கட்டணம் செலுத்தாமல் போகலாம். இதுக்குள்ளே வாரேன்னு சொன்னால் கட்டணம் செலுத்தித்தான் இந்த பகுதிக்குள்ளே வந்து பார்வையிடலாம்.
இந்த பகுதியில் வந்து நிறைய பூட்டுக்களை என்னாலே காணக்கூடியதாக இருக்குது. இந்த பூட்டுக்கள் வந்து இன்றைய தலைமுறையினர் ஒரு காதலின் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பூட்டுக்களை போடுவது வழமை.
கூடுதலாக வந்து பூட்டுகளில் வந்து I love you என்ற பெயர்கள் பதிக்கப்பட்டு I love you என்ற வாசகங்களையும் இங்கே காணக்கூடியதாக இருந்தது. சில இதயம் போட்ட பூட்டுகளையும் இங்கே காணக்கூடிய இருந்தது. இது இதுவும் ஒரு விதத்தில் அவர்களுடைய ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பூட்டுக்களையும் கூடுதலான இளைய தலைமுறை காதலர்கள் இங்கே பூட்டை போடுவதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிறைய பூட்டுக்களை காணக்கூடியதாக இருந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு எதுவும் விளக்கம் தெரியும்?
அதான் அதான் நான் விளங்காமத்தான் நான் இப்போ கேட்டேன். நான் கேட்க விட்டு தான் சொ- சொன்னீங்க கா- காதலர் நம்ம அவ காதலர் நான் கட்டி இருக்கு பூட்டி இருக்கணும்ண்டு.
ஆ ஆ
அப்போ லவ் பண்ணினவன் இந்த நாளுக்கு ஆ, நல்லா அந்த ஞாபகம்
இல்ல, அதாவது வந்து இது வந்து ஒருவரை ஒருவர் விரும்பு விரும்புறதானே, அந்த விரும்புறது வந்து அவர்களுக்கு அந்த பிரிவுகள் ஏற்படாம இருவரும் ஒன்று சேர வேணுமன்றதுக்காகத்தான் இதுல பூட்டி இருக்கு.
விரும்புகிறா பிரிவு வரான் வராம் சேர வேணுமன்றதுக்காக பூட்டி கிடக்கு. ஆ
அதுதான் இதுன்ற ஒரு அவன் ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கையா.
எல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இன்றைய தலைமுறையினர் தங்களது காதல்களை வெளிப்படுத்துகிறார். அந்த வகையில தான் இந்த பூட்டையும் என்னாலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த பூட்டுகள் போடப்பட்ட சாவிகள் கூட இந்த கடல் நீரேரியில் அவர்களாலே எறியப்படுவதும் வழமை. அதற்கொரு சிறந்த உதாரணமாகத்தான் இன்றைய தலைமுறையினர் காதலர்கள் வந்து தங்களுடைய அன்பும் சரி தங்களுடைய காதலும் சரி என்றும் அழிவதில்லை என்பதை உணர்த்தும் வகையில் தான் இப்படியான பூட்டுக்களை போடும் வழக்கத்தையும் இங்கே காணக்கூடியதாக இருந்தது.
நீங்க முதலே வந்துட்டீங்களோ?
ஓட்டு ஓடையில அடிச்சா ஓடுது.
ஓடுது, அவையல் ஓடி நம்ம இதுதான் இதுல பார்க்கிற பகுதி தான்.
இல்ல கூட்டு கூட்டா.
இங்கே வந்தவர்கள் அந்த படகில ஏறி பார்வையிடும் பகுதி இந்த பகுதி தான். எதால நீங்க வந்தீங்க?
ஆ,
கதை கேட்டா மேக்கில
சாக்லேட் தர நான் ஒன்றும் பெறல. சாக்லேட் நாட்டில இருந்து கொண்டு நான் என்ன உங்களுக்கு சாக்லேட் தாரது?
நான் என்னத்த கதைக்கு சுவிஸ்ல நீங்க பண்ணி நான் கிஃப்ட் அனுப்புறீங்களோ தெரியா என்ன?
ஆ நீங்க முதலும் வந்து இதுகள் பார்த்த நீங்களோ?
ஆ, நான் முதல் ரெ- ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து எல்லாம் போட்டுகள் ஓடினாங்க. இந்த வருஷம் வந்தோம், போட்டு ஓட முடியாம போச்சு, நிப்பாட்டிட்டாங்க.
நிப்பாட்டிட்டாங்க.
ஆறோட நிப்பாட்டி போட்டினோம், ஆறு மணியோட நிப்பாட்டி போட்டு.
இப்ப எத்தனை மணியோட?
அஞ்சு மணி அண்ணு. ஆனா நாங்க மினக்கட்ட ஓடி வந்த நாங்க கஷ்டம்.
கட்டாயம் போடுங்க.
மக்க கொடுங்கன்னு சொல்ல, மக்க கொடுங்க, மக்க கொடுங்க, மக்க கொடுங்க. நல்லா படிக்கிறேன்.
நல்லா இருக்கா? படிங்க.
இவ்வளோ அவ பாட்டு கேட்குறவன் சேர்த்தான்.
படிங்க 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 படிங்க, நல்லா இருக்கு. ஆ
எல்லாரும் சேர்ந்து படிங்க.
பாட்டு
பாடவா பறந்து செல் அந்த படிங்க.
புது பாட்டா கிடக்கு பறந்து வாங்க.
இது இது இது
நீர்வீழ்ச்சி மட்டும் ஒரு கொஞ்ச நேரம் தான் கூட.
அவரு கொஞ்ச நேரம் தான் கொண்டு போவான் போட்டுல.
ஆனா அதை விட இது ஓகே அண்ணன். அதுல போட்டில போய் என்னத்தை பார்க்க போறது?
ஆ
என்னத்த பாக்க?
ஆனா இது நல்லா கிட்ட எல்லாம் கொண்டு காட்டுறான்.
சரி.
ஆ, கோபிகளும் சொல்லு.
இல்ல கிட்ட அந்த இடத்தை கிட்ட அந்த நீர்வீழ்ச்சி கிட்ட கொண்டு போறான். அந்த இறங்கி ஆக மகிழ்ச்சி உண்மையில பார்க்கக்கூடிய ஒரு இடம்.
ஆ.
அந்த வகையில இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவையும் நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.